வணக்கம் நண்பர்களே, MAYO MAX TV. இந்த வீடியோ பரம்வீர் சக்ரா விருதை பெற்ற இந்திய ராணுவ வீரர் கம்பெனி ஹவில்தார் மேஜர் பிரு சிங் அவர்களின் வரலாறு. புரு சிங் 1918ஆம் ஆண்டில் ராஜஸ்தானில் பிறந்தார். சிறுவயதிலிருந்தே ராணுவத்தில் சேர ஆர்வம் கொண்டிருந்தார். அந்த ஆர்வம் அவரை 1936ஆம் ஆண்டு பஞ்சாப் ரெஜிமெண்டின் 5வது படைப்பிரிவில் பணியமர்த்தப்பட்டார். சிறுவயதில் பள்ளிக் கல்வியில் ஆர்வமில்லாதவராக இருந்தாலும் இந்திய இராணுவ கல்வி சான்றிதழை வெற்றிகரமாக முடித்ததுடன் மேலும் சில தேர்வுகளை வென்று 1940ஆம் ஆண்டில் லான்ஸ் நாயக் பதவிக்கு உயர்த்தப்பட்டார். வடமேற்கு எல்லையில் ஏற்பட்ட போராட்டங்களில் துணிச்சலுடன் பங்கேற்ற புரு சிங் ஹவில்தாராகவும் பதவி உயர்ந்தார். இந்திய பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு அவர் ராஜ்புதானா ரைபிள்ஸின் 6வது படைப்பில் பணியமர்த்தப்பட்டார்.